Welcome to HarisivaSamayal. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி சுலபமான முறையில் வித்தியாசமாக சுவையாக இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கேற்ற Beetroot Kurma எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக ஒரு மீடியம் சைஸ் குக்கர் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய பீட்ரூட்டு, ரெண்டு சின்ன உருளைக்கிழங்கு, ரெண்டு சின்ன கேரட்டு, இதையெல்லாம் தோல் சீவிட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சமான சைஸில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் ரவுண்டாக மெல்லிசாவும் கொஞ்சம் நீல வாக்குலையும் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை ஃபுல்லாக போட்டு முடித்த பிறகு இதுக்கு தேவையான அளவு, அதாவது இந்த காய்கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து மூடியும் விசிலும் போட்டு அடுப்பை ஆன் பண்ணி ஃபுல்லாக வச்சிடலாம். ஒரு விசில் வந்த பிறகு சிம்மில் மூணு நிமிஷம் வச்சுட்டு அடுப்புலேருந்து இறக்கி வச்சுருங்க. இப்போ இதுக்கு தேங்காய் துருவலை அரைக்கிறதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜாரில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூனில் முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, அதே டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சமாக வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி. தேவையான அளவு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதனுடைய மூடியும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொர கொரப்பாக இல்லாமல் நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு வாணலி அடுப்பில் வச்சு அடுப்பையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய், பெருஞ்சீரகம், பிரிஞ்சி இலை, பட்டை, அன்னாச்சிப்பூ, கடற்பாசி, கிராம்பு, ஜாதிபத்திரி, தேவைப்பட்டால் ஏலக்காயும் சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு பெரிய வெங்காயம், இதை ஒரு தடவை ஒரு கரண்டி மூலமாக இந்த மாதிரி கிண்டி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் இதுக்கு கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சமாக கருவேப்பிலை, அதையும் இதோடையே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மூணு பச்சை மிளகாய் திரும்பவும் கரண்டி மூலமாக இந்த மாதிரி வதக்கி விட்ட பிறகு ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடையே போட்டுக்கலாம். இப்போ திரும்பவும் ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துருங்க. ஏன்னா காய்கறியோட கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்தாச்சு. இதை திரும்பவும் ஒரு தடவை கிண்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ குக்கருடைய மூடியும் விசிலும் எடுத்துடலாம். நல்லா காய்கறிலாம் வெந்துருச்சு. இப்போ வாணலியில் உள்ள மூடியை எடுத்துட்டு குக்கர்லேருந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த வெங்காயம் தக்காளி வேகிறதுக்காக இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். திரும்பவும் அதே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம குக்கரில் உள்ள காயை வந்து மீதமுள்ள தண்ணியோடு சேர்த்து இதில் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சி வச்ச விழுதையும் இதோடையே போட்டுக்கலாம்.
லாஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணியும் அலசி ஊற்றிக்கலாம். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேருங்க, இல்லைன்னா இதுவே கரெக்டாக இருக்கும். இப்போ இதை ஃபுல்லாக போட்ட பிறகு கரண்டி மூலமாக கிண்டி விட்டுருங்க. இப்போ நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்க்குறேன். அதையும் இதோடய போட்டுக்கலாம். அதிக உரப்பில்லாத தனி மிளகாத்தூள் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதையும் இதோடையே சேர்த்துக்கிறேன். உரப்பு உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். திரும்பவும் கரண்டி மூலமாக இந்த மாதிரி கிண்டி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போ கொஞ்சமாக கஸ்தூரி மெட்டி எடுத்திருக்கேன். வாசத்துக்காக இந்த மாதிரி உள்ளங்கையில் தேய்ச்சி அதையும் போட்டுருங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை இந்த அளவுக்கு போட்டால் போதுமானது. திரும்பவும் கரண்டி மூலமாக கிண்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேருங்க. அப்போ தான் நல்ல மணமாகவும் சுவையாகவும் இருக்கும்.
இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நல்லா கொதித்து வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க.
Thanks for வாட்சிங்.
இப்போ சூப்பரான சுவையான Beetroot Kurma ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள்.